யூடியூப் சேனலில் ABS SOLAR TECH பயணித்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோ வாட்டில் off grid வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் நங்கவள்ளி என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாய ஃபேக்ட்ரிக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சர்வீஸ் இருந்தது. இப்போ என்னென்னா அவங்க வந்து கமர்ஷியல் ஒர்க் அப்படின்றதுனால அந்த சாய ஃபேக்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா இபி வந்து சர்வீஸ் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சோலார் கேட்டுக்கிட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்வெல் ஓட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் ஜென்ரேட்டர் வச்சுருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் வந்து உள்ளே ஓடுற ஃபேன் ஒரு மூணு ஃபேன் ஓடிட்டுருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேவியில் நம்ம வந்து டூ ஹண்ட்ரட் ஏஹெச்சில், அதாவது சக்தி பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஏஹெச்சில் நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். காமா ப்ளஸில் ஒன் கேவி பேனல், அதாவது ஃபைவ் ஃபார்ட்டியில் ரெண்டு பேனலும், சக்தியில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஏஹெச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ரி பண்ணி கொடுத்துருக்குறோம். பிஎல்டிசி ஃபேனாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்க மூணு ஃபேன் யூஸ் பண்ணுறதுனால பர் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது வாட்ஸ் எடுத்துக்குது. வித் லைட்ஸ்லாம் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஃபேனாவது பிஎல்டிசியில் மாற்றிக்கோங்க அப்படின்னு ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சோலாரில் மட்டுமே இயங்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இந்த சாய ஃபேக்டரி, சாயப்பட்டறைன்னு சொல்லுவாங்க. இந்த துணிகளுக்கெல்லாம் நூலுங்களுக்கெல்லாம் சாயம் ஏற்றுறது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாம் சாயப்பட்டறைங்க தான், சாயப்பட்டறைங்க தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் சோலார் அமைப்பு கமர்ஷியலுக்கும் சரி, இல்லை நம்ம இதுக்கும் சரி, நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்றதாக இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கமர்ஷியல், அதாவது ஃபேக்ட்ரிங்க, மல்லிகை கடைங்க, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் வந்து ரொம்ப ஏதுவானதாக இருக்கும். நம்ம இது போல் சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு போல் செஞ்சு கொடுக்குறோம். வேணும்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.